இன்னைக்கு நிறைய கவிஞர்கள் நான் தான் கவிஞர்கள், நான் தான் கவிஞர் அப்படின்ட்டு தனக்குத்தானே பட்டம் கொடுத்துட்டு நிறைய பேர் மேடை ஏறி நிற்கிறாங்க. எத்தனை பேர் மேடை ஏறி நிற்கிறதுக்கு மேடை அமைச்சு கொடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தா, kamban தொடங்கி bhaarathi வரையிலும் எத்தனையோ பேரை நம்ம சொல்லலாம். ஆனால் அவர்கள் எல்லாரும் வாழ்ந்த முறை, எழுதிய விதம் வேறு வேறானது அல்ல. அவர்கள் வாழ்க்கை எதை வாழ்ந்தார்களோ அதை எழுதினார்கள், எதை எழுதினார்களோ அப்படியே வாழ்ந்தார்கள். ஆனால் இன்று சொல் ஒன்றாகவும் செயல் வேறொன்றாகவும் இருக்கிறது. அப்படி இருப்பதனால் என்ன என்ற ஒரு கேள்வி எழுந்தால், எந்த ஒரு சொல்லானது ஆத்மாவிற்குள் இருந்து வெளிப்படுகிறதோ அந்த சொல்தான் மக்களை கவரும், நிலைத்து நிற்கும், எந்த காலமும் அழியாமல் வாழும். ஆத்மாவிலிருந்து சொல் எப்படி வெளிப்படும்? உண்மை இருக்க வேண்டும். உண்மை இருந்தால் அது வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பகுதியிலும், ஒவ்வொரு நிமிடத்திலும், ஒவ்வொரு துளியிலும் அதனுடைய பரிணாமத்தை நாம் பார்க்கலாம். எதை நாம் அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறோமோ, எதில் நாம் நம்மை கரைத்துக் கொள்கிறோமோ, எது நம்மை முழுமையாக ஆட்டுவிக்கிறதோ ஆளுகிறதோ, அதுதான், அது மட்டும்தான் உண்மையான வார்த்தையாக வரும். சொல் புதிது, சுவை புதிது, சுவை மிகுந்த நவகவிதை என்று பாரதி சொன்னானே, அந்த வரி வாழ்க்கையில் வர வேண்டுமென்றால், அந்த கவிதைகள் நிலைத்து நிற்க வேண்டுமென்றால், சொல் ஒன்றும் செயல் வேறொன்றுமாக இருக்கக்கூடாது, இரண்டும் ஒன்றுமாக இருக்க வேண்டும்.